2 நாளைக்கு முன்னாடி பிரபல ரவுடியான நாகேந்திரனுடைய ரெண்டாவது பையனான அஜித் ராஜ காவல்துறையினர் கைது பண்ணி விசாரணை நடத்தியிருக்கிறாங்க. அந்த விசாரணையில அஜித் ராஜா பல முக்கியமான தகவல்களை சொல்லியிருக்கிறதா காவல்துறை தரப்புல சொல்லப்படுது. அப்படி அஜித் ராஜா கிட்ட விசாரணை நடத்தும் போது அவர் சொன்ன ஒரு பேர் தான் இப்போ ஹாட் டாபிக்கா இருக்கு. அது என்ன பேர்னா இளங்கோவன். யார் இந்த இளங்கோவன்? அஜித் ராஜ் கிட்ட நடத்தப்பட்ட விசாரணையில அவர் இன்னும் என்னெல்லாம் சொல்லியிருக்கிறார், வாங்க பார்க்கலாம்.
ட்ரீம் அலையன்ஸ் மேட்ரிமோனி, நிச்சய திருமணம் நிச்சயமாகும்.
ஜுவல்லர்ஸ், சுப ஆரம்பங்களின் ஆரம்பம்.
PERIYAR MANIAMMAI Institute of Science and Technology, Tanjavur. Triple A with specialization in electric vehicles and energy engineering.
Bahujan Samaj கட்சியோட தலைவராக இருந்த armstrong கடந்த வருஷம் ஜூலை மாசம் 5ஆம் தேதி அவர் கட்டிட்டு இருக்கக்கூடிய அந்த வீட்டின் முன்னாடியே வச்சு படுகொலை செய்யப்படுறார். இந்த வழக்குல காவல்துறையினுடைய புலன் விசாரணையில 27 பேரை கைது பண்றாங்க. அதுல ஏற்கனவே வேலூர்ல சிறைவாசம் அனுபவிச்சுட்டு வந்திருக்கக்கூடிய நாகேந்திரன் அப்படிங்கிற நபரையும் இதில் சேர்க்கிறாங்க. நாகேந்திரனுடைய முதல் பையனா இருக்கக்கூடிய அஸ்வத்தாமனும் இந்த 27 பேர்ல ஒருத்தர். அது மட்டும் இல்ல, திருவேங்கடம் அப்படிங்கிற ஒரு நபரையும் காவல்துறையினர் என்கவுண்டர் பண்றாங்க. இது ஒரு பக்கம் இருக்கு, இது அப்படியே வச்சிடணும். இன்னொரு பக்கம் வியாசர்பாடியோட கொருக்குப்பேட்டை பகுதியில வெங்கடேஷ் அப்படிங்கிறவரை கொலை மிரட்டல் விடுத்ததா வியாசர்பாடி காவல் நிலையத்தில் ஒரு வழக்கு பதிவு செய்யப்படுது. இந்த வழக்கை விசாரிக்கிறதுக்காக காவல்துறையினர் வியாசர்பாடிக்கு போறாங்க. யாரா இந்த வெங்கடேச மிரட்டினாங்க அப்படின்னு சொல்லி விசாரிச்சப்போதான் நாகேந்திரனுடைய 2 தம்பிங்க தான் அந்த வெங்கடேச மிரட்டினாங்க அப்படிங்கிறது தெரிய வருது. புளியந்தோப்பு இணை ஆணையர் உத்தரவின் பேர்ல இன்ஸ்பெக்டர் அம்பேத்கர் என்ன பண்றாரு அப்படின்னா, ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி அந்த டீம் வந்து நாகேந்திரனுக்கு தொடர்புடைய இடங்கள் எல்லாத்தையும் அவங்களுடைய உறவினர்கள் வீடுகள் எல்லாத்தையும் சர்ச் பண்றாங்க. அப்போ அவங்களுக்கு 51 பட்டாக்கத்தி கிடைக்குது. அது மட்டும் இல்ல, ஒரு வாக்கி டாக்கியும் அவங்க கிட்ட கிடைக்குது. அது சம்பந்தமா 7 பேரை காவல்துறையினர் கைது செய்யறாங்க. இந்த விசாரணை ஒரு பக்கம் நடந்துட்டே இருக்கக்கூடிய சூழ்நிலையில நாகேந்திரனுடைய ரெண்டாவது பையனா இருக்கக்கூடிய அஜித் ராஜாக்கும் இதில் தொடர்பு இருக்கலாம் அப்படின்னு போலீசார் சந்தேகப்படுறாங்க. அவரை தேடி போகும்போது அவர் தேடி போன இடத்துல இல்லை, அவர் தலைமறைவாரார். 4 மாசமா அவரை தேடிட்டு இருக்கக்கூடிய காவல்துறையினர் ஒரு கட்டத்துல தேடுதல் வேட்டையை தீவிரப்படுத்துறாங்க. இதுக்கிடையில போலீசார் வாகன சோதனை ஈடுபட்டு இருக்கும்போது அஜித் ராஜாவுடைய வண்டியை பிடிக்கிறாங்க. அப்போ அஜித் ராஜ் போலீசார்கிட்ட மாற்றாரு. அவர்கிட்ட இருந்து 3 கிலோ கஞ்சாவும் ஆயுதங்களும் பறிமுதல் செய்யறாங்க போலீஸ்காரங்க. 3 கிலோ கஞ்சாவும் ஆயுதங்களும் அஜித் ராஜா கிட்ட இருந்து பறிமுதல் செஞ்சதா நம்ம சொன்னோம் இல்லையா? காவல்துறையினர் சொன்ன இந்த வழக்குல அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன அப்படின்னா, இவருக்கு யாரு இந்த கஞ்சாவும் ஆயுதங்களும் சப்ளை பண்றது அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்தது. அதை நோக்கி விசாரணை நகரும் போதுதான் இந்த ஆயுதங்களும் கஞ்சாவும் சப்ளை பண்ணது யாருன்னா புரட்சி பாரதம் கட்சியுடைய வழக்கறிஞர் அணியை சேர்ந்த இளங்கோவன் அப்படிங்கிறது தெரிய வந்துச்சு. ஸோ அடுத்ததா என்ன கேள்வி வரும்? யார் இந்த இளங்கோவன்? அந்த இளங்கோவனை நோக்கி காவல்துறையினுடைய கண்ணு நகருது. அப்படி அவங்க தேடி கண்டுபிடிச்சு அந்த இளங்கோவனை இப்போ அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவர்கிட்ட தீவிரமா விசாரணை நடைபெற்றுட்டு வருது. அவருக்கு எங்க இருந்தெல்லாம் ஆயுதங்கள் சப்ளை ஆகுது, கஞ்சா எங்கிருந்து சப்ளை ஆகுது உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் இது இப்போ காவல்துறையினுடைய விசாரணையில் இருந்துட்டு இருக்கு.
ட்ரீம் அலையன்ஸ் மேட்ரிமோனி நிச்சய திருமணம் நிச்சயமாகும்.
ஜுவல்லர்ஸ், சுபாரம்பங்களின் ஆரம்பம்.
PERIYAR MANIAMMAI Institute of Science and Technology, Tanjavur. Triple A with specialization in electric vehicles and energy engineering.